Hello friends, welcome to BhairavaViews seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான ஒரு மந்திரத்தை பற்றின தகவல்களை பார்க்க போகிறோம். ஒரு நாள் வந்து நல்லபடியாக முடியணும்னா நம்ம அந்த நாளை எப்படி தொடங்குறோம் அப்படின்றதுல இருக்கு. நான் ஏற்கனவே பல மந்திரம் காலையில கண் விழிச்ச உடனே சொல்ல வேண்டிய மகாலட்சுமி மந்திரம் என்ன இருக்கு அப்படின்றதையும், மகாலட்சுமி வசியம் பண்ணக்கூடிய மந்திரம் என்ன இருக்கு அப்படின்றதையும் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்க நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப thanks. அதே மாதிரி இன்னொரு மந்திரத்தோட இன்னைக்கு நான் வந்திருக்கேன். ஒரு நாள் எப்போ தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சாஸ்திரத்துல சொல்லியிருக்குன்னா, பிரம்ம முகூர்த்தத்துல எழுஞ்சிருக்கணும், அவங்க வேலையை தொடங்கணும் அப்படின்னும் பொழுது அவங்க வீட்டுல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம நல்ல செல்வ சிறப்போடு அவங்க வாழ்வாங்க அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இப்ப அந்த காலகட்டம் நம்மளால இப்ப வந்து அதே மாதிரி ஃபாலோ பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா ஒரு சிலரால முடியும், ஒரு சிலரால முடியாது. ஏன்னா அவங்க அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் வேற, அவங்க அவங்களுடைய வேலையும் வேற, அதனால அவங்க அவங்க தூங்குற டைமும் வேறையா இருக்கு இப்போ. அதனால அவங்களுடைய மார்னிங் ரொட்டீனும் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு. இப்போ அந்த மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும், எத்தனை மணிக்கு எழுஞ்சிருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்க வந்து எழுந்த உடனே சொல்ல வேண்டிய மந்திரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சாஸ்திரத்துல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மந்திரங்கள் சில இருக்கு. அதுல வந்து அந்த நாள் வந்து எப்படி அமைய போகுது அப்படின்றது நம்மளுடைய ஜாதக கட்டத்தை பொறுத்து இருக்கு. அன்னைக்கு வந்து சந்திராஷ்டமம் இருக்கா அப்படின்றதும் இருக்கு, அதையும் பார்க்கணும். அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலுமே சரி, அது எல்லாத்தையும் தவிடுபடியாக்கி அன்றைய தினத்தை நல்ல நாளாகவே கொண்டு செல்லக்கூடிய மந்திரங்கள் ஒன்று இருக்கு. இப்ப நம்ம பாதுகாப்புக்காகவே நம்ம வந்து கருதக்கூடிய தெய்வமாக விளங்கக்கூடியவங்களே கால பைரவரும் அடுத்தது வாராகி அம்மனும். இவங்க ரெண்டு பேரையும் நினைச்சு நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்களுக்கு பவர் ரொம்ப ரொம்ப அதிகம். பைரவரையும் வாராகி அன்னையும் யார் ஒருத்தவங்க ஒன்று சேர வழிபடுறாங்களோ அவங்களுக்கு இந்த உலகத்துல யாராலையும் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது அப்படின்றாங்க. எதிரிகளுடைய பயமே வந்து தேவையில்லை அப்படின்னும், பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரியான பிளாக் மேஜிக் சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தாலையும் இவங்களை நெருங்கவே முடியாது அப்படின்றது இருக்கு. யார் ஒருத்தவங்க வந்து இவங்களை வந்து கெட்ட எண்ணத்தோட நெருங்கி வந்தாலும் அவங்கள வந்து கிட்டையே வந்து நெருங்கவே விடமாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு ஷீல்டு மாதிரி இருந்து நம்மளை காப்பாத்துவாங்க அப்படின்றது இருக்கு. அதனால இவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர நம்ம வழிபடுறது சால சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா உம்மத்த பைரவ வாராகி அப்படின்னு சொல்லிட்டு அவதாரத்துல பைரவருடைய அறுபத்தி நாலு வடிவங்கள்ல உம்மத்த பைரவருடைய மனைவியாக திகழக்கூடியவங்களே இந்த வாராகி அன்னை. அதனால இவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து இணைச்சி வரக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை இன்றைய நாள் வந்து நல்ல சீரும் சிறப்பமாக வந்து இருக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. நம்ம தொடங்கும் பொழுது இவங்களுடைய பாதுகாப்போட நம்ம வந்து அந்த குறிப்பிட்ட நாளை தொடங்கும் பொழுது நம்ம கண் விழிக்கும் பொழுதே சொல்லலாம், கண் விழிக்கும் பொழுதே இந்த மந்திரத்தோட நம்ம தொடங்கும் பொழுது நமக்கு அந்த நாள் முழுக்க வந்து யாராலையும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்ட்டு. இப்ப நம்ம பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம கூட இருக்கிறவங்க மட்டும் இல்ல, வேலை செய்யற இடத்துல வீட்டில் எந்த இடத்துல வேணால் பிரச்சனை வரலாம். ரோட்டில் போயிட்டு இருக்கோம், போகும்போது கூட பிரச்சனைகள் ஏற்படும். அந்த எல்லா வந்து பிரச்சனைகள்ல இருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய தெய்வமாக விளங்கக்கூடியவரே இந்த பைரவரும் வாராகி அன்னையும். இந்த பைரவரை வழிபட்டா நமக்கு அஷ்டமா சித்திகளும் கைகூடும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. காலத்தின் கடவுளாக இந்த பைரவர் கருதப்படுவதால தலை விதியையே மாற்றி அமைக்கக்கூடிய சக்தியும் வந்து இந்த பைரவருக்கு இருக்கு. நவ கிரகங்களும் நட்சத்திரங்களும் வந்து இந்த கட்டுப்பாட்டுல வச்சிருக்கக்கூடிய தெய்வமாகவும் இந்த பைரவர் இருக்காரு. அதனால நவகிரக தோஷமும் நமக்கு வராது. நவ கிரகத்தால ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் அவரே மீட்டு கொண்டு வருவார் அப்படின்றாங்க. ஏன்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இவரே சனீஸ்வரருக்குமே வந்து குருவாக திகழக்கூடியதால இந்த பைரவருக்கு இப்படிப்பட்ட ஒரு அம்சம் இருக்கு. இந்த ஒரு மந்திரம் எப்படி செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஒரு சுவிட்ச் போட்டா எப்படி லைட் எரியுமோ அந்த மாதிரி இந்த ஒரு மந்திரத்தை ஒரு தடவை வந்து நீங்க சொல்லும் பொழுது அதுக்கான பவர் வந்து அதிகமாகும். இப்போ திடீர்னு ஒரு பிரச்சனை, இப்ப நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, எந்த மாதிரியான பிரச்சனைகள் வேணாலும் இருக்கலாம். அந்த டைம்ல இவங்களை மனதார நினைச்சு ஒரு முறை சொன்னாலும் சரி, அந்த மந்திரத்திற்கு பலன் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். நீங்க எத்தனை தடவை சொல்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த மந்திரத்திற்கு பலன் ஏறிக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு மந்திரத்துக்கும் ஒரு ஒரு நம்பர்ல உருவேத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த மந்திரத்திற்காக நம்ம சொல்லக்கூடிய டைம் எத்தனைன்னு பார்த்தா ஆயிரத்தி எட்டு சொல்லணும் அப்படின்றது. ஒரு ஒரு நாளைக்கும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி அந்த மந்திரத்தை நம்மளோட இணைச்சு வச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது நமக்கு அந்த மந்திரம் தேவைப்படும் பொழுது பிரயோகிக்கும் பொழுது உடனடியாக ஆற்றல் கிடைக்கக்கூடிய விஷயமாக திகழும். இப்ப அந்த மந்திரத்தை பார்க்கலாம். லும் வாராகிலும் உம்மத்த பைரவ பைரவியும் பாதுகாப்பாம் ஸ்வாகா. இந்த ஒரு மந்திரமே போதுங்க. இவங்களே வந்து நமக்கு காவலா பாதுகாப்பா இருந்து நமக்கு வந்து வழி நடத்துவாங்க. வேலையில பிரச்சனை இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும், குழந்தை பாக்கியம் இல்லை, திருமணம் ஆகல அப்படின்னாலும் சரி, இவங்க ரெண்டு பேரையும் நினைச்சு இந்த ஒரு மந்திரத்தை நம்ம வந்து நாள் முழுக்க எத்தனை தடவை வேணாலும் சொல்லலாம். வெளியே போயிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த டைம்ல கூட இந்த மந்திரத்தை நம்மள சொல்லிக்கிட்டே போறதுன்றது என்னுடைய வழக்கம். நானும் வெளியே போகும்போது டிரைவ் பண்ணிட்டு போகும்போது சரி, அந்த டைம்ல நான் இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது எனக்கு அவங்க வந்து அந்த போற பாதையில எனக்கு காவலா இருக்கிறாங்கன்னு நான் நம்புறேன். அதே மாதிரி எனக்கு வந்து அவங்க வந்து காவலா இருந்துகிட்டே தான் இது வரைக்கும் இருக்கிறாங்க. அந்த மந்திரத்தை இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதை வந்து நீங்களும் வந்து சொல்லி பலன் பெறணும்னு கேட்டுக்கிறேன்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.